ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று 16/12/1993 அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை நம்ம இப்போ கேட்க போகிறோம். 16/12/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: உண்மையான சிநேகி ஆகி ஒரு தந்தையின் மூலமாகவே சர்வ சம்பந்தங்களின் அனுபவத்தை அடையுங்கள். இன்று விஸ்வ சிநேகியான பாப்தாதா தனது அதி சிநேகமாகவும் மற்றும் சதா துணையாக, அதாவது சகயோகியாக விளங்குகின்ற ஆத்மாக்களை பார்க்க வந்திருக்கின்றார். நாலாபுறங்களிலும் உள்ள சர்வ பிராமண ஆத்மாக்களும் நிச்சயமாக சிநேகிகள்தான். ஏனென்றால் அன்பின் மூலமாகவே தனது பிராமண வாழ்க்கையை பரிவர்த்தனை செய்துள்ளார்கள். இருப்பினும் அன்பு மூன்று வகைகள் ஆகும். ஒன்று, அன்பு கொண்டிருப்பவர்கள். இரண்டாவது, அன்பு செலுத்துபவர்கள், அதாவது வழங்குபவர்கள். மூன்றாவது, அன்பில் மூழ்கி இருப்பவர்கள். மூழ்கி இருப்பவர்கள் என்றால் சமமாக விளங்குபவர்கள் என்று பொருள். அன்பு கொண்டிருப்பவர்கள் சில நேரம் அன்பு கொள்கின்றனர். அவர் இருக்கும்போதோ அன்பு சில நேரத்தில் இணைந்துள்ளது, சில நேரத்தில் துண்டிக்கப்படுகிறது. ஆகவே அடிக்கடி இந்த அன்பை மீண்டும் இணைப்பதற்காக அன்பு முயற்சி செய்ய வேண்டியது உள்ளது. இது ஏன்? ஏனென்றால் தந்தையுடன் அன்பு கொண்டிருப்பதுடன் வேறு ஒரு இடத்திலும், அதாவது யாராவது ஒரு மனிதர் மீதோ பிரகிருதியின் மீதோ சாதனத்தின் மீதோ அன்பு செலுத்துகின்றார்கள். அன்பு சங்கல்பம் அளவிலும் ஏற்பட்டாலும் தந்தையின் மீது அன்பு கொண்டிருப்பவர்களின் பட்டியலில் இவர்கள் இடம்பெற்று விடுகின்றனர். அன்பின் அடையாளமாவது எந்த முயற்சியும் இல்லாமலேயே அன்பு சிநேகியின் மீது தானாகவே செல்வதாகும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு ஸ்திதியும் ஒவ்வொரு பரஸ்திதியிலும் அன்பு கொண்டிருப்பவர் தமது சிநேகியின் ஆதாரத்தை அனுபவம் செய்து விடுகிறார்கள். மாறாக ஒரு சாதனத்தின் மீது அன்பு இருந்தால் அச்சமயத்தில் தந்தையை விட அந்த சாதனத்தின் மிகுதியான ஆதாரத்தை, அதாவது உதவியை அனுபவம் செய்கின்றனர். அச்சமயத்தில் சங்கல்பத்தில் தந்தையின் அன்பு நினைவுக்கு வருகின்றது. தந்தையின் சிநேகம் சிரேஷ்டமானது. ஆனாலும் இந்த சாதனம் அல்லது மனிதனின் உதவியும் மிகவும் அவசியமானது ஆகும் என்று கருதுகின்றனர். இதனால் அன்பு இருதரப்பிலும் செல்கிறது. மேலும் அடிக்கடி அன்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு சக்தி ஒரு நம்பிக்கை என்பதற்கு மாறாக இரண்டாவது நம்பிக்கைக்குரிய வஸ்துவும் அவசியமாகிறது.
தந்தையின் அன்பின் மூலமாக அடையக்கூடிய சர்வ பிராப்திகளையும் அனுபவம் செய்வதற்கு பதிலாக இந்த ஸ்தூல ஆதாரத்தின் மூலமாக அடையும் அல்பகால பிராப்தி குழந்தைகளை தன் பக்கம் வசீகரித்து விடுகிறது. மிகுந்த வசீகரம் ஏற்படுவதால் அந்த ஸ்தூல வஸ்துவும் அவசியமான ஒன்று என கருதச் செய்கிறது. அதை வசீகரிப்பு என்று உணராமல் உதவி என்று நம்புகின்றனர். இவர்களையே அன்பு கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பு செலுத்துபவர்களிடத்தில் அன்பு இருப்பதால் அந்த அன்பை வழங்கும் சக்தி உள்ளது. வழங்குவது என்றால் தந்தையின் அன்புக்கு பிரதிபலனாக அன்பை வழங்குபவர்கள் என்று பொருள். அன்புள்ள தந்தை தனது குழந்தைகளின் மீது சிரேஷ்ட ஆசைகளை கொண்டுள்ளார். இந்த அனைத்து ஆசைகளையும் நடைமுறையில் பூர்த்தி செய்ய வேண்டும். தந்தையின் மீது அன்பு செலுத்துபவர்கள் மிகுதியாக செயலாற்றி நடைமுறையில் இதனை செயல்படுத்தி காட்டுகின்றனர். ஆனால் சதா தந்தைக்கு சமமாக, அதாவது அன்பில் உறைந்திருப்பவர்களின் அனுபவத்தை இந்த இரண்டாம் வகையினர் அவ்வப்பொழுதே அனுபவம் செய்கின்றனர். மற்ற சமயங்களில் அந்த அனுபவம் ஏற்படுவது இல்லை. இருப்பினும் அன்பு செலுத்துபவர்கள் சமீபத்தில் உள்ளனர், ஆனால் சமமாக விளங்குவது இல்லை. அன்பு செலுத்துபவர்களுக்கு இவர்களுடைய அன்பின் பிரதிபலனாக கோடி மடங்கு தைரியம் மற்றும் உற்சாகம் என்கின்ற உதவி விசேஷமாக தந்தையின் மூலமாக கிடைத்து விடுகிறது. அன்பில் மூழ்கியிருக்கும் ஆத்மாக்களின் நயனங்களில், சொல்லில், சங்கல்பத்தில், ஒவ்வொரு செயலிலும் எளிதாகவும் இயற்கையாகவும் அன்புமிக்க தந்தையின் துணையை சதா அனுபவம் செய்து வருகின்றனர். தந்தை இவர்களை விட்டு பிரிந்திருப்பதில்லை, இவர்களும் தந்தையை விட்டு தனித்திருப்பதில்லை. ஒவ்வொரு கணமும் தந்தையின் அன்பின் பலனாக பிராப்தியாக அடைந்துள்ள சர்வ பிராப்திகளில் நிறைந்தும் திருப்தியுடனும் விளங்கி வருகின்றனர். இதனால் வேறு எந்த உதவியும் இவர்களை வசீகரிக்க இயலாது. ஏனென்றால் ஏதாவது ஒரு அல்ப காலத்திற்கான பிராப்தியின் அவசியம் வேறு ஒருவரை ஆதாரமானவராக செய்து விடுகிறது. அதாவது சம்பூர்ணமாக அன்பில் குறையை ஏற்படுத்தி விடுகிறது. ஆனால் அன்பில் மூழ்கியுள்ள ஆத்மாக்கள் சதா சர்வ பிராப்திகளிலும் நிறைந்திருக்கின்ற காரணத்தினால் சகஜமாக ஒரு தந்தையை தவிர வேறு ஒருவர் இல்லை என்கின்ற அனுபூதியில் இருந்து வருகின்றனர். அனைவரும் அன்புள்ளவர்கள்தான். ஆனால் இதில் மூன்று வகை உள்ளது. நாம் எத்தகையவர் என்று உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களை நீங்களே உணர முடியும் அல்லவா?
அல்லது இயலாதா? நான் யார் என்பதை உணர்ந்து கொள்பவர்கள் அல்லவா நீங்கள் அன்புடையவர்கள் தான். இந்த அன்பின் காரணமாகவே பிராமண வாழ்க்கையில் நீங்கள் இருந்து வருகிறீர்கள். ஆனால் அன்புடன் அதை வழங்கும் சக்தியை அடைவதில் வரிசை கிரமம் உருவாகி விடுகிறது. அன்புடன் சக்தியும் அவசியமாகும். எவரிடத்தில் அன்பு மற்றும் சக்தி ஆகிய இரண்டும் சரிசமமாக உள்ளதோ அவரே தந்தைக்கு சமமாக வருகின்றார். தந்தையின் அன்பை விட்டு விலகி இருப்பது கடினமாக உள்ளது என்கிற அனுபவம் மூழ்கியிருக்கும் ஆத்மாக்களுக்கு இருந்து வரும். மூழ்கி இருப்பது எளிதாகவும் விலகி இருப்பது கடினமாகவும் இருக்கும். ஏனென்றால் மூழ்கி இருக்கும் ஆத்மாக்களுக்கு தந்தையே உலகமாகிறது. உலகில் வசீகரம் செய்யக்கூடியவை இரு விஷயங்கள் தான். ஒன்று மனிதர்களின் சம்பந்தம், இரண்டாவது செல்வம் அல்லது சாதனங்களின் மூலம் அடையும் பிராப்தி. உறைந்துள்ள ஆத்மாவிற்கு சர்வ சம்பந்தங்களின் வசமான அனுபவம் ஒரு தந்தையின் மூலமாகவே சதா ஏற்பட்டு விடுகிறது. சர்வ பிராப்திகளின் ஆதாரம் செல்வமோ அல்லது சாதனமோ அல்ல, மாறாக தந்தை ஒருவர்தான். செல்வமும் சாதனமும் படைப்புகள். மேலும் தந்தையே படைப்பவர் ஆகிறார். எவருக்கு படைப்பவர் ஆதாரமாக உள்ளரோ இவருக்கு படைப்புகளின் மூலமாக அற்பகால பிராப்திகளை அடையும் எண்ணம் கனவிலும் வராது. குழந்தைகளின் அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற ஸ்திதியை பார்த்து பாப்தாதாவுக்கு என்ன ஏற்படுகிறது? சிரிப்பு வருகின்றது. ஏனென்றால் இதனால் ஆச்சரியம் ஏற்படுவதில்லை, முற்றுப்புள்ளி வைக்கவே தோன்றுகின்றது. போக போக விதையை கைவிட்டுவிட்டு கிளைகளினால் வசீகரிக்கப்படுகின்றனர். சிலர் வேறு மனித ஆத்மாக்களை ஆதாரமாக செய்து விடுகின்றனர். வேறு சிலர் சாதனங்களை ஆதாரமாக செய்து விடுகின்றனர். ஏனென்றால் விதையின் உருவமும் நிறமும் கவர்ச்சி அளிப்பதில்லை. ஆனால் கிளைகள் மிகுந்த கவர்ச்சியுடன் இவர்களுக்கு காட்சி அளிக்கின்றன. தேகதாரியின் சம்பந்தத்தின் ஆதாரம் தேக உணர்வினால் சகஜமாக அனுபவமாகிறது. ஆனால் தந்தையின் ஆதாரம் உடல் உணர்வுக்கு அப்பால் செல்லும் போதுதான் அனுபவம் ஆகிறது. உடல் உணர்வில் இருந்து வரும் பழக்கம் இப்பொழுதும் இருந்து வருகிறது. இதனால் தேகதாரியின் சம்பந்தத்தின் ஆதாரம் அல்லது உதவி சகஜமாக அனுபவம் ஆகிறது. இது சரியல்ல என்று உணர்ந்தாலும் இவ்வாறு வேறொன்றை ஆதாரமாக உருவாக்கி கொள்கின்றனர். இதை பார்த்து பார்த்து பாப்தாதா புன்முறுவல் செய்கின்றார். நீங்கள் வகிப்பிலோ அல்லது சொற்பொழிவாற்றும் போதோ கிளிப்பிள்ளை பற்றிய ஒரு சிறு கதை கூறுகிறீர்கள். கிளியிடம் நீங்கள் குழாயின் மீது அமராதே என்று பலமுறை கூறுகிறீர்கள். அந்த கிளி அந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தாததால் அந்த குழாயின் மீது அமர்வதால் கண்ணியில் சிக்கிக் கொள்கிறது. இத்தகைய உங்களுடைய ஸ்திதியைக் கண்டு பாப்தாதாவுக்கு சிரிப்பு வருகின்றது. இவ்வாறே குழந்தைகளும் உள்ளுக்குள் ஒருபுறம் ஒரு தந்தையை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று நினைக்கின்றனர். பல முறை உள்ளுக்குள் இதை திரும்ப திரும்ப கூறியும் வருகிறீர்கள். இருப்பினும் இத்துடன் ஸ்தூலத்தில் நமக்கு ஆதாரம் அவசியமே என்றும் கருதுகிறீர்கள். இப்பொழுது என்ன ஏற்படுகிறது? சிரிப்பு வருகிறது அல்லவா? மேலும் அச்சமயத்தில் மாயையும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. பொய்மையான ஆதாரத்தையும் மெய்யான உதவி என்ற உங்களை கருதச் செய்யுமாறு உங்களுடைய புத்தியை மாயை மாற்றிவிடுகிறது. இக்காலத்தில் பொய்மை வாய்மையை விட சிறப்பாக தோன்றுகிறது. அவ்வாறே அச்சமயத்தில் தவறும் சரியானது போல் அனுபவம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த தவறை, அதாவது பொய்யான ஆதாரத்தை உண்மை என்ற உங்களை நம்ப வைப்பதற்கான பலவீனமான கட்டிடத்திற்கு வலிமைப்படுத்துவதற்கு பிரத்யோகமான தூண்களை முட்டுக் கொடுப்பதைப் போன்று மாயையும் உங்களுடைய பலவீனமான சங்கல்பங்களை வலிமைப்படுத்துவதற்காக போலியான தூண்களை உருவாக்குகிறது. எத்தகைய தூண்களை உபயோகிக்கின்றது தெரியுமா? நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இவ்வாறு தான் நடைபெறும். பெரியவர்களும் இப்படித்தான் செய்கிறார்கள், இவ்வாறு தான் நடந்து கொள்கின்றனர். அல்லது இப்பொழுது நாம் புருஷத்தை தான் இதுவரை சம்பூர்ணம் அடையவில்லை. ஆகவே இப்பொழுது ஏதாவது குறை இருந்து வரவே செய்யும். போக போக நாம் சம்பூர்ணம் அடைந்து விடுவோம் என்று கருதுகிறீர்கள். இவ்வாறு வியர்த்த சங்கல்பம் என்கிற போலித்தூண் உங்களது பலவீனத்தை வலிமைப்படுத்தி விடுகிறது. ஆகவே இத்தகைய தூண்களின் உதவியை நாடக்கூடாது. ஏனென்றால் தக்க சமயத்தில் இந்த போலித்தூண் உங்களை ஏமாற்றிவிடும். சர்வ சம்பந்தங்களின் ஆதாரமாக தந்தை ஒருவர்தான் விளங்க வேண்டும். ஆனால் இந்த சர்வ சம்பந்தங்களின் அனுபவத்தை நீங்கள் குறைவாகவே அனுபவம் செய்கிறீர்கள். இந்த சரி சம்பந்தங்களின் அனுபவத்தை இப்பொழுது அதிகரியுங்கள். சர்வ சம்பந்தங்களின் அனுபூதி குறைவாக இருப்பதின் காரணத்தினால் ஏதாவது ஒரு அல்ப காலத்திற்கான சம்பந்தம் உருவாகி விடுகிறது. ஸ்தூல வாழ்க்கையிலும் ஸ்தூல உருவில் உதவியாக அல்ல, பரஸ்திதியில் ஸ்தூல உருவில் உதவி செய்பவர்களாக உதவும் தந்தையே என்கிற அனுபவத்தை இப்பொழுது மேலும் அதிகரியுங்கள். தந்தை சூட்சும உறவில் உருவில் சகயோகம் அளித்து வருகின்றார். இவர் நிராகாரி மற்றும் ஆகாரி. ஆனால் இவர் சாகாரியாக ஒருபோதும் விளங்குவதில்லையே என்று கருதாதீர்கள். ஒவ்வொரு சம்பந்தத்தையும் சாகார உருவில் அனுபவம் செய்ய இயலும். சாகார உருவம் உடனிருந்து வருவதை அனுபவம் செய்ய இயலும். ஆகவே இந்த அனுபூதியை ஆழமாக அறிந்து உணருங்கள். மேலும் உங்களை இதன் மூலம் வலிமைப்படுத்துங்கள். இவ்வாறானால் மனிதன், செல்வம் அல்லது சாதனம் உங்களை ஆகர்ஷிக்க இயலாது. சாதனங்களை நிமித்தமாக கருதி செயலில் ஈடுபடுத்த வேண்டும் அல்லது சாட்சியாக மாறி சேவையின் பொருட்டு செயலில் ஈடுபடுத்த வேண்டும் என்கின்ற அனுபூதியை அதிகரியுங்கள். இவை ஆத்மா வசியமானவை அல்ல, மாறாக நிமித்தமானவையே ஆகும். இத்தகையவரே அன்பில் உறைந்திருக்கும் சகஜமான ஆத்மா என்று அழைக்கின்றோம். நான் யார் என்று நீங்களே உங்களை பற்றி சிந்திக்க வேண்டும். புரிந்ததா? நல்லது. சதா அன்பில் மூழ்கி இருக்கும் சமமான ஆத்மாக்களுக்கு, சதா ஒரு தந்தையின் மூலம் சர்வ சம்பந்தங்களையும் அனுபவம் செய்து வரும் ஆத்மாக்களுக்கு, சதா ஒரு தந்தைதான் ஆதார மூர்த்தி, உண்மையான உதவி என்று அனுபவம் செய்து வரும் ஆத்மாக்களுக்கு, சதா சர்வ பிராப்திகளையும் படைப்பவரான தந்தையின் மூலம் அனுபவம் செய்து வரும் ஆத்மாக்களுக்கு, சதா சகஜமான இயற்கையான ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை என்று அனுபவம் செய்து வரும் உண்மையான அன்புமிக்க ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கம் உரித்தாகுக. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.